இரத்த தானம் கேள்விப்பட்டுள்ளோம். அது என்ன மலம் தானம்? இரத்த வங்கியைப் போல இயங்கும் ஸ்டூல் பேங்க். அடுத்தவரின் மலம் பிறருக்கு பயன்படுவது எப்படி? நமது உடல் ஒரு ரசாயன தொழிற்சாலை. படைப்பில் மலம் கூட பயன் தருகின்றது. மலம் என்பது வெறும் கழிவு மட்டுமல்ல, அது உயிர்களை காக்கும் ஒரு மருந்தாகவும் மாறி வருகிறது என்பது தெரிய வந்துள்ளது. நாம் இரத்த வங்கி, கண் வங்கி, இருதய வங்கி, கல்லீரல் வங்கி மற்றும் சிறுநீரக வங்கி என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மல வங்கி பற்றி நாம் அறியவில்லை. ஸ்டூல் பேங்க் என்பது நமக்கு புதியதுதான். விஞ்ஞானம் ராக்கெட் வேகத்தில் முன்னேறி கொண்டு வரும் இந்த 21ஆம் நூற்றாண்டில் மலம் வங்கி பிரபலமாகிவிட்டது. ஆனால் நன்கு வளர்ந்த நாடுகளில் தான் இது நடைமுறையில் உள்ளது. சிங்கப்பூர், ஜப்பான், ஐரோப்பா, அமெரிக்கா நாடுகளில் மல வங்கி சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இந்த சிகிச்சைக்கு ஃபேக்கல் மைக்ரோபயோட்டா டிரான்ஸ்பிளேட் என்று பெயர். மனிதனின் குடலில் கோடிக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் உள்ளன. சிலருக்கு கடுமையான வயிற்றுப்போக்கு அல்லது குடல் நோய்கள் ஏற்படும் போது அவர்களது குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்கள் அழிந்துவிடும். அவர்களுக்கு ஆரோக்கியமான ஒருவரின் மலத்தில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை செலுத்துவதன் மூலம் நோயை குணப்படுத்த முடியும். யாரெல்லாம் மலம் கொடுக்கலாம் என்பது பற்றி பார்ப்போம். இது இரத்த தானம் செய்வதை விட கடினமானது. தானம் செய்பவர் மிக மிக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். சர்க்கரை நோய், உடல் பருமன், மன அழுத்தம் அல்லது எந்த விதமான தொற்று நோய்களும் இருக்கக்கூடாது. அவர்களது மலம் மற்றும் இரத்தம் மிக தீவிரமாக பரிசோதிக்கப்படும். 90% மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் இந்த பரிசோதனையில் தகுதி பெறமாட்டார்கள் என்பதுதான் உண்மை. இந்தியாவில் இன்னும் பொதுவான மல வங்கிகள் பெரிய அளவில் வரவில்லை என்றாலும் டெல்லி போன்ற சில முன்னணி மருத்துவமனைகளில் இதற்கான வசதிகள் மற்றும் ஆய்வுகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுவிட்டன.